ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்தவர் அப்துல் ரஹ்மான். இவர் கமுதி பேருந்து நிலையத்தில் தரைக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று அவர் திடீரென தன்னுடைய குடும்பத்தோடு ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் அருகே தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இது குறித்து கூறிய அவர், கமுதி பேருந்து நிலையத்தில் தரைக்கடை வைத்து நடத்தி வருவதாகவும், தனக்கு மாத வாடகை ஏழாயிரம் ரூபாய் நிர்ணயித்து இருப்பதாகவும், கட்டுப்படியாகாது வாடகை என்று எவ்வளவோ கூறியும் கேட்கவில்லை என்றும், இதனால் தான் அங்கு தொழில் செய்ய முடியாத சூழல் நிலவி வருவதாகவும் இது குறித்து கமுதி பேரூராட்சி நிர்வாகத்திடம் எத்தனையோ முறை எடுத்து கூறியும் செவிசாய்க்கவில்லை என்று புகார் தெரிவிக்கிறார். மேலும் இது குறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தியதாக தெரிவித்தார். மாற்றுத்திறனாளி ஒருவர் தனக்கு அநியாயம் இழைக்கப்படுவதாக கூறி குடும்பத்தோடு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம். நான் எனக்கு சொந்த ஊர் வந்து சாயல்குடி. நான் சா கமுதியில் வந்து இருபது வருஷமாக குடியிருக்கேன். இருபது வருஷமாக இருக்கிறதுல வந்து கடை ப பேரூராட்சி சொந்தமான கடையில் நான் இருபது வருஷம் பத்து வருஷமாக நடத்திக்கிருக்கேன். அந்த பதினஞ்சு வருஷ சர்வீஸில் வந்து ஒரு க ம ட்ரெண்டுங்கிற முறையில் என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்புறப்ப கலெக்டர் ஐயாட்ட வந்து மனு கொடுத்து எனக்கு தர ஒன்று தர வாடகை எனக்கு அறிவிச்சாங்க. அந்த தரையில் இருக்கேன், நான் தான் குடியிருக்கேன். அந்த தரையை நான் தான் செட்டு போட்டு நான் தான் வா கடை வச்சு நடத்திட்டு வரேன். இப்போ ஒரு மூணு வருஷ காலமாக நானும் அலையிறேன். எனக்கு தர வாடகை அறிவிங்க, ஏழாயிரரூவா மாதம் ஏழாயிரரூவா அந்த தரைக்கு வாங்கிக்கிருக்காங்க. எனக்கு தர வாடகை மாற்றுத்திறனாளிக்குள்ள வாடகை தர வாடகை அறிவிங்கன்ட்டு மனு கொடுத்துக்கிருக்கேன். யாருமே எந்த இதுவுமே எடுக்க மாட்டாங்க. மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அது எப்படின்னா கட்சிக்காரவங்களாக பார்த்து பணக்காரவங்களாக பார்த்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அந்த ஒதுக்கீடு செஞ்சால் அவங்களுக்கு வந்து வாடகை தர வாடகை வெறும் ஐநூறுரூவா. இப்போ நான் என்ன கேட்கண்டா என்ன கேள்வி, எனக்குள்ளே அவங்களுக்குள்ள தர வாடகை எனக்கு அறிவிங்க. என் பேர் அப்துல் ரஹ்மான்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் இணையதள பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.